வெறும் மூன்றே மூன்று வார்த்தைகள் உங்கள் முழு வாழ்க்கையையும் அடியோடு மாற்றும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்யும் சுய முன்னேற்ற பயிற்சி வகுப்புகளை விட நீங்கள் படித்த எந்த புத்தகத்தையும் விடச் சக்தி வாய்ந்த மூன்று வார்த்தைகள். நீங்கள் மன அழுத்தத்தில், குழப்பத்தில் அல்லது வாழ்க்கையில் தேக்க நிலையில் இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கானது. அடுத்த சில நிமிடங்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மூன்று ரகசிய திறவுகோல்களை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். இதில் கடைசி திறவுகோல் நீங்கள் தினமும் பயன்படுத்தும் ஒன்று. ஆனால் அதன் உண்மையான சக்தியை நீங்கள் அறிந்திருக்கவே மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு நான் ஸ்டோப் பந்தயம் போல இருக்கிறதா? காலையில் அலாரம் அடித்தவுடன் ஆரம்பிக்கிறது ஓட்டம். வேலை டென்ஷன், குடும்பப் பிரச்சனைகள், சமூக ஊடகங்களில் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவது, எதிர்காலத்தைப் பற்றிய பயம் என்று உங்கள் மூளைக்குள் ஒரு இரைச்சல் இயந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதன் விளைவு மன அழுத்தம், வெறுமை மற்றும் நான் ஏன் இதையெல்லாம் செய்கிறேன் என்ற தீராத கேள்வி. இதிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்னவெல்லாம் முயற்சி செய்தீர்கள்? புத்தகங்கள் படித்தீர்கள், ஆயிரக்கணக்கில் செலவு செய்து வகுப்புகளுக்குப் போனீர்கள், பயணம் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பினீர்கள். ஆனால் எதுவும் நிரந்தர தீர்வை தரவில்லை, இல்லையா? ஏனென்றால் நீங்கள் தீர்வை வெளியே தேடுகிறீர்கள். ஆனால் islam என்ன சொல்கிறது தெரியுமா? உண்மையான தீர்வு, அந்த அல்டிமேட் சீட் கோட் உங்களுக்கு உள்ளேதான் இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலின் இதயமாக இருக்கும் மூன்று வார்த்தைகளைத்தான் நாம் இப்பொழுது திறக்கப் போகிறோம். சரி, முதல் திறவுகோல் உங்கள் சிந்தனையையே மாற்றப் போகிறது. அதுதான் அதாவது உண்மை. உண்மை என்றால் பொய் சொல்லாமல் இருப்பது என்றுதானே நினைக்கிறீர்கள்? இல்லை, அதுக்கும் மேலே இஸ்லாத்தில் உண்மை என்பது உங்கள் எண்ணம், சொல், செயல் என அனைத்திலும் வெளிப்பட வேண்டிய ஒரு முழுமையான லைஃப் ஸ்டைல் அப்கிரேடு. நல்லதை மட்டும் பேசுங்கள், இல்லையென்றால் அமைதியாக இருங்கள். ஒரு வினாடி யோசியுங்கள். இந்த ஒரு விதியை மட்டும் நாம் பின்பற்றினால் தேவையில்லாத அரட்டை, புறம் பேசுவது, சண்டைகள் என எத்தனை பிரச்சனைகள் தீரும்? உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். உண்மை என்பது நேர்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் எதிரிகள் கூட அல் அமீன், நம்பிக்கையாளர் என்றுதான் அழைத்தார்கள். அந்த லெவலுக்கு நீங்கள் எப்படி மாறுவது? இதோ உங்களுக்கான சேலஞ்ச். பேசுவதற்கு முன் ஒரு நொடி நிறுத்துங்கள். நான் சொல்லப்போவது நல்லதா? இது யாருக்காவது உதவுமா? இது இறைவனுக்கு பிடிக்குமா என்று கேளுங்கள். மூன்றிற்கும் ஆம் என்று பதில் வந்தால் மட்டும் பேசுங்கள். இல்லையென்றால் மௌனம் காப்பதே சிறந்தது. இதை ஒரே ஒரு நாள் முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் மதிப்பு உயரும், உங்கள் மனம் அமைதியடையும். இதுதான் முதல் திறவுகோல். இரண்டாவது திறவுகோலுக்கு தயாரா? இது சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்டது.
அந்த வாக்கியம் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதன் அர்த்தம், ஒரு தீமையிலிருந்து விலகவோ ஒரு நன்மையை அடையவோ அல்லாஹ்வின் உதவியின்றி எந்தச் சக்தியும் இல்லை. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு அல்டிமேட் மந்திரம். உங்கள் தோள்களில் இருக்கும் அத்தனை பாரத்தையும் இது இறக்கி வைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், இறைவா, நான் என் முழு முயற்சியையும் செய்துவிட்டேன், இனி எல்லாம் உன் கையில் என்று முழுமையாகச் சரணடைகிறீர்கள். இது உங்களை சோம்பேறியாக்காது, மாறாக உங்களை அச்சமற்றவராக மாற்றும். ஒரு பெரிய பரீட்சைக்கு படிக்கிறீர்களா? கடுமையாக படியுங்கள். பிறகு இந்த வார்த்தைகளைச் சொல்லிவிட்டு பயத்தை தூக்கி எறியுங்கள். ஒரு தொழில் தொடங்குகிறீர்களா? உங்கள் முழு உழைப்பையும் போடுங்கள். பிறகு அதன் வெற்றியைப் பற்றிய கவலையை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். வாழ்க்கையில் புயல் அடிக்கும்போது, பிரச்சனைகள் உங்களைச் சூழும்போது இந்த வார்த்தைகளை உங்கள் இதயத்திலிருந்து சொல்லுங்கள். இது வாய் வார்த்தை அல்ல, இது உங்கள் நம்பிக்கை. இறைவன் உங்களுக்கான வழியைத் திறப்பான். இதுதான் இரண்டாவது திறவுகோல். நாம் உண்மையையும் நம்பிக்கையையும் பார்த்துவிட்டோம். ஆனால் இந்த மூன்றாவது திறவுகோலான சலாம், அதாவது அமைதியை நீங்கள் தினமும் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் அதன் பிரம்மாண்டமான சக்தியை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒருவரிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும்போது சலாம் என்று மட்டும் சொல்லவில்லை. நீங்கள் அவருக்காக மனதார பிரார்த்தனை செய்கிறீர்கள். அமைதி என்னும் திருநாமம் கொண்ட இறைவன் உங்கள் வாழ்வில் அமைதியை அள்ளித் தரட்டும் என்று வேண்டுகிறீர்கள். தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள்? ஏனென்றால் அது எல்லா எதிர்மறைத் தடைகளையும் உடைத்தெறிகிறது. கர்வம், கோபம், பொறாமை போன்றவற்றை ஒரே ஒரு வார்த்தையால் நீங்கள் தகர்க்கிறீர்கள். இதோ உங்களுக்கான அடுத்த சவால். அடுத்த ஒரு வாரத்திற்கு நீங்கள் சந்திக்கும் எல்லோரிடமும் ஒரு உண்மையான புன்னகையுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். அந்த மாயாஜாலத்தை பாருங்கள். நீங்கள் வெறும் வாழ்த்தை அல்ல, சொர்க்கத்தின் ஒரு அம்சத்தை பரப்புகிறீர்கள். நீங்கள் அமைதியை பரப்பினால் உங்கள் வாழ்க்கை அமைதியால் நிறையும். இதுவே மூன்றாவது மிக முக்கியமான திறவுகோல். ஆக நபிகள் நாயகம் தந்த அந்த மூன்று லைஃப் ஹேக்ஸ் உண்மை. நல்லதை பேசுங்கள் அல்லது அமைதியாக இருங்கள். நம்பிக்கை, உங்கள் சிறந்த முயற்சியை கொடுங்கள், மீதமுள்ளதை இறைவனிடம் விடுங்கள். அமைதி, சலாம் கூறி உலகை அழகாக மாற்றுங்கள். இந்த வார்த்தைகளை இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் திறவுகோல்களாக பாருங்கள். சிறியதாகத் தெரியும் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதை நீங்களே பார்ப்பீர்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு ஒரு சிறிய மதிப்பையாவது கொடுத்திருந்தால் இந்த லைக் பட்டனை அழுத்தி இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் கமெண்ட் பகுதியில் இந்த 3 திறவுகோல்களில் எதை நீங்கள் இன்றிலிருந்தே செயல்படுத்தப் போகிறீர்கள் என்று சொல்லுங்கள். நான் உங்கள் கமெண்ட்களை படிக்க காத்திருக்கிறேன். allah நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. நம்ம வாழ்க்கையில் பணம், சந்தோஷம் எல்லாம் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லாம இருந்தா அது ஒரு பெரிய குறைதான். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நமக்கு பாதுகாப்பையும் நலனையும் கேட்கும் அற்புதமான துவாக்களை சொல்லி கற்றுத்தந்தாங்க. இன்று செவ்வாய்க்கிழமை காலை இது ஒரு அருமையான வாய்ப்பு. உடல் நலம், காது, கண்கள், மன அழுத்தம் எல்லாம் தாண்டி அல்லாஹ்வின் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நம்ம தினமும் செலவு பண்ற நேரம், எடுக்கும் டேப்லெட்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் உடல் சக்தி தரலாம். ஆனா முஸ்லிம்களா நாம உடம்புக்கும் உயிருக்கும் உள்ளத்துக்கும் அசைவற்ற சக்தியை தரும் அல்லாஹ்வையே நம்பணும். அதுக்காக தான் இந்த துஆ. இந்த துஆவை தினமும் காலையிலும் மாலையிலும் சொல்லுங்க. சில விஷயங்களுக்கு மருந்து கிடைக்காது. ஆனா இது எல்லா நோய்களுக்கும் கவலைக்கும் மறைமுகமான ஒரு பாதுகாப்பு.
அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த.
யா allah, என் உடலுக்கு ஆரோக்கியம் தா. யா allah, என் செவிக்கு ஆரோக்கியம் தா. யா allah, என் பார்வைக்கு ஆரோக்கியம் தா. உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை. தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுவதன் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடம் உங்கள் உடல் நலம், கேட்கும் திறன் மற்றும் பார்க்கும் திறன் அனைத்திற்கும் பாதுகாப்பை பெறுகிறீர்கள்.